பட் நாம் பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கும், சுறுசுறுப்பாக வேடிக்கை செய்கின்றன என்று நினைக்கும் குரங்குகள் உண்மையில் மிகவும் புத்திசாலி, ஆரோக்கியமான சமூகமாக வாழும் விலங்குகள். இவை காட்டுப் பகுதிகளில் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களிலும் காணப்படுகின்றன. ஆனால் அவை எப்படி வாழ்கின்றன? அவற்றின் குடும்ப வாழ்க்கை, உணவு பழக்கம், நடத்தை எப்படி இருக்கும்? இவற்றைப் பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். குரங்குகளின் குடும்ப வாழ்க்கை. குரங்குகள் தனியாக வாழ்வதில்லை. அவை ஒரு கூட்டமாக, குடும்பமாக வாழ்கின்றன. ஒவ்வொரு குழுவிலும் 10 முதல் 50 வரை குரங்குகள் இருக்கலாம். இவை ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு அளிக்கும், உணவு தேட உதவும், பராமரிப்பில் ஈடுபடும். குரங்கு குழுக்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு நிலை இருக்கும். பெரிய குரங்குகள் தலைவர்களாக செயல்படுகின்றனர். இவர்கள் குழுவை வழிநடத்துவார்கள், ஆபத்து வந்தால் மற்றவர்களை பாதுகாப்பார்கள். குரங்குகளின் உணவு என் புத்திசாலித்தனம். குரங்குகள் தினமும் உணவிற்காக அலைந்து திரியும். அவை பழங்கள், விதைகள், இலைகள், சில சமயங்களில் பூச்சிகளும் உணவாக உண்ணும். ஆனால் இதில் ஆச்சரியம் என்னவென்றால், சில குரங்குகள் உணவுகளைப் பெற கருவிகளை பயன்படுத்துகின்றன. சில குரங்குகள் கூண்டை உடைக்க கற்களை பயன்படுத்தும். சிலர் தண்ணீரில் குச்சி பயன்படுத்தி உணவை எடுக்க முயலும். இது இவைகளின் புத்திசாலித்தனம் மிக அதிகம் என்பதை காட்டுகிறது. குரங்குகளின் தொடர்பு முறை. குரங்குகள் பேச முடியாது. ஆனால் அவை சைகைகள், முகபாவனைகள், கை அசைவுகள் மூலம் மற்றவர்களுடன் தொடர்பு கொள்கின்றன. உதாரணமாக, ஒரு குரங்கு ஆபத்து வந்தால் கூச்சலிட்டு மற்றவர்களுக்கு எச்சரிக்கை செய்யும். உணவு கிடைத்தால் மற்றவர்களை அழைக்கும். மற்ற விலங்குகளை விட மனிதர்களுக்கு மிகவும் அருகிலிருக்கும் தொடர்பு முறை கொண்ட விலங்கு குரங்குகள்தான். குரங்குகள் காட்டில் மிகவும் பயனுள்ள விலங்குகள். அவை பல்வேறு வித விதைகளை பரப்பி பசுமை பரப்புகளை உருவாக்க உதவுகின்றன. ஆனால் இன்று காடுகள் அழியுவதால் குரங்குகளின் வாழ்விடம் குறைந்து வருகிறது. சில வகை குரங்குகள் அழியும் நிலையில் உள்ளன. இது மிகவும் கவலைக்குரியது. முடிவு: சிந்திக்க வைக்கும் காட்சி. குரங்குகளின் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையைப் போலவே உறவுகள், உணவுக்காக ஓட்டம், மற்றவர்களுடன் பேசும் விதம் என பல ஒற்றுமைகள் உள்ளன. நாம் இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்றால் விலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் குரங்குகளை நீங்கள் நேரில் பார்த்த அனுபவம் இருந்தால் காமெண்டில் சொல்லுங்கள்.